அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த சேனல் அப்படிங்கிறது எதற்கான இடம் அப்படின்னா, உங்களுக்குள் ஒரு ஆன்மீக தெளிவும், உங்களுக்குள்ள ஒரு இன்னர் ஹீலிங் மற்றும் ஒரு ஆன்மீக பரிணாம வளர்ச்சி அடைவதற்குண்டான இடம்தான் இந்த தெளிவின் வழி. இதில் வந்துங்க நம்ம ஒரு ஆன்மீகத்தை பற்றி ஒரு நுனிப்புல் மேய்வதோ, இல்லது வந்து ஒரு பரிகாரங்கள் சொல்லியோ, இல்லது வந்து ஒரு தெய்வங்களுடைய சக்தியை புகழ்ந்தோ நாம் இங்கே பேசுறதில்ல. இது முழுக்க முழுக்க ஒரு ஹையர் மெட்டஃபிசிக்கல் ஸ்பிரிச்சுவாலிட்டி உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய சக்தியை, உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறை வழிகாட்டுதலை வெளிப்படைய செய்யும் முயற்சி தான். உங்களுக்கு நீங்கள் போதுமானவர் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை சொல்லக்கூடியது, உண்மையை சொல்லக்கூடிய சேனல். அதன்படி இன்னைக்கு ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க, நாம் கடந்த காலத்திற்குள் டைம் டிராவல் செய்ய முடியுமா? அது இந்த உலகில் ஒரு மனிதர்களாக அது சாத்தியம் உண்டா? சில பேர்லாம் டைம் டிராவல் பண்ணணும்னு சொல்கிறாங்களே, நான் கடந்த காலத்துக்கு சென்று வந்தேன்னு சொல்கிறாங்களே, அப்படி போய் நாம் சில விஷயங்களை நாம் மாற்ற முடியுமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதாவதுங்க, இதை வந்து நான் அறிவியல் பூர்வமாக நான் சொல்ல போவதில்லை. பட் இதே சமயத்தில் என் உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய ஞானம் என்னன்ற உயர் ஆன்மீக கருத்துக்களை, உயர் பரிமாண அந்த ஞானத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். புரியுதுங்களா? ஆன்சர் வந்து என்னன்னா, இதுக்கு நீங்கள் ஏற்கனவே ஒரு நான்காம் பரிமாணத்தில் உள்ளீர்கள். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நாம் இருப்பது மூன்றாம் பரிமாணம், 3 டைமென்ஷனல் ரியாலிட்டியில் இருக்கிறோம், நான்காவது பரிமாணத்தில் அது சாத்தியமானு கேட்குறாங்க. உண்மையில் நீங்கள் நான்காவது பரிமாணத்தில் தான் உள்ளீர்கள். இப்போ அறிவியல் என்ன சொல்லும்னா, நீங்கள் உயரம், நீளம், அகலம் அப்படிங்கிற அந்த மூன்று பரிமாணத்திற்குள், இடப்பரிமாணத்திற்குள் இருக்கீங்கன்னு சொல்லும். ஆனால் அதில் நேரத்தையும் நாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். அப்படி நேரத்தை சேர்த்தீங்கன்னா நீங்கள் நான்காவது பரிமாணத்தில் தான் நீங்கள் உள்ளீர்கள். இந்த நான்காவது பரிமாணத்திலிருந்து பார்க்கும்போது, ஒரு மனிதனாக வாழும்போது உங்களுக்கு நேரம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, ஒரு கணத்திலிருந்து அடுத்த கணம், ஒரு கணத்திலிருந்து அடுத்த கணம் அப்படின்னு சொல்லி நேர்முகமாக அந்த நேரம் என்பது செல்லும். அதாவது டைம் அப்படிங்கிறது ஃபார்வர்டில் இருக்கும். புரியுதுங்களா? அது வந்து நிற்காது, பின்னோக்கி செல்லாது, அது முன்னோக்கி மட்டுமே செல்லும் ஒரு ஒரு கணம் வழியாக. அப்போ ஒன் மொமெண்ட் ஆஃப்டர் அனதர் அப்படின்னு லீனியர் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இதுவே நீங்கள் ஐந்தாவது பரிமாணம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அங்கே நேரம் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். முக்காலங்களும் அங்கே இருக்கும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு பதிவு மாதிரி, ஒரு ஃபிலிம் ரோல் மாதிரி இருக்கும், கோ எக்ஸிஸ்டிங்காக இருக்கும். அந்த லெவல்ல இருந்து பார்க்கும்போது ஆன்மாக்களோ உருவமற்ற அந்த உயர் தெய்வங்களோ வந்து அந்த கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் நாம சொல்கிறோம் இல்லையா, பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர், இதுக்கு வந்து அவங்களால ஷிஃப்ட் பண்ண முடியும். அவ எப்படி ஒரு டிவி ரிமோட் எடுத்து நீங்கள் வந்து சேனல் மாற்றுறீங்களோ அந்த மாதிரி. இப்போது இவர்களுக்கு எப்படின்னு சொன்னால், நம்ம சினிமா தியேட்டரில் படம் பார்க்குற மாதிரி இருக்காது அந்த வாழ்க்கைங்கிறது. அங்கே வந்து ஒரு கம்ப்யூட்டர்லேயோ ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ பார்க்கும்போது நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிக்கலாம், முன்னாலையும் பின்னாலையும் இல்லையா, எந்த கணத்துக்கு வேணாலும் ஸ்க்ரால் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு அருளப்பட்ட அந்த ஒரு இன்ட்யூஷனில் அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த டைம் ட்ராவல் அப்படிங்கிறது அந்த ஐந்தாவது பரிமாணத்திலிருந்து தான் சாத்தியம். ஏன்னா அங்கே தான் நேரம் என்பது வந்து அங்கே ஃப்ளூயிடாக இருக்கும், ஃபிக்ஸ்டாக இருக்காது. ஆனால் இங்கே நாம் நான்காவது பரிமாணத்தில் இங்கே வந்து எப்படின்னா ஒரு தேட்டரில் படம் பார்க்குற மாதிரி தான் நம்ம நேரத்தை வந்து நம்ம பண்ணுவோம். ஒரு சீன்லேருந்து அடுத்த சீன், அதுக்கு அடுத்த சீன், அதுக்கு அடுத்த சீன், அதுக்கு அடுத்த சீன் ஃபார்வர்டில் போகும். நாம் வந்து பின்னால் போகிறதோ நிறுத்துவதோ அதை பாஸ் பண்ணுறதோ முடியாது. ஏன்னா இங்கே நம்மளுடைய நேரம் அப்படின்றதுக்கு உண்டான அனுபவங்கிறது லீனியராக இருக்குது. அதனால் நம்மால் கடந்த காலத்திற்குள் செல்ல முடியாது, கடந்த காலத்திற்குள் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை மாற்ற முடியாது. அது நம் பரிமாணத்திற்குண்டான அனுபவம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் அதற்காக வந்து நம்ம கடந்த காலத்திற்குள்ளேயே ஒரு நமக்கு பிடிக்காத ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அதனால் பாதிக்கப்பட வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள் வந்து கடந்த காலத்திற்குள் சென்று அந்த நிகழ்வுகளை தடுத்து நிறுத்தவோ மாற்றவோ முடியாமல் போனாலும் நீங்கள் அதை பார்க்கும் விதத்தையும் அந்த அனுபவத்தை கடந்த காலத்தினால் நீங்கள் எப்படி நீங்கள் அதை ஒரு அனுபவமாக உருவாக்குறீங்களோ அந்த அனுபவத்தை உருவாக்கும் கோணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் வந்து உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையினுடைய ஒரு விக்டிமாகவும் இருக்கலாம், அதனால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனாகவும் இருக்கலாம். இல்லைன்னா அந்த கடந்த காலத்திலிருந்தே ஒரு முழுமையான பரிணாம வளர்ச்சி அடைந்த மனிதனாகவும் நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த ரெண்டு வாய்ப்பையும் நமக்கு கொடுத்துருக்கு. எவ்வளோ பெரிய வலி வாய்ந்த நம்ம விரும்பத்தகாத ஒரு தப்பான ஒரு அனுபவங்கள் நிகழ்ந்தால் கூட அத்தனை அனுபவங்களும் நமக்கு ஒரு போதனையை, ஒரு பாடத்தை சொல்லி கொண்டு தான் இருக்கிறது. அப்போ உங்களுக்கு நீங்களே கேளுங்க, இது என்ன அனுபவத்தை வந்து எனக்கு உணர்த்த விரும்புது, அந்த கடந்த காலம் என்ன உண்மையை போதிக்குது, நான் அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், மற்றவர்களை பற்றியோ அல்லது என்னை பற்றியோ நம் வாழ்க்கை பற்றியோ என்ன கற்றுக்கொள்ளணும். மூணாவது, இதை நான் எப்படி வேறு கோணத்தில் நான் வந்து இந்த கடந்த காலத்தை அணுகுவது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் ஸ்பிரிச்சுவலி எவால்வ் ஆகவே முடியும். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களால் கடந்த காலத்துக்குள் செல்ல முடியும் அப்படின்னு சொன்னால் ஒரு தப்பு பண்ணுவீங்க, அந்த தப்பு பயந்துட்டு மறுபடியும் பின்னால் போயிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த பரிணாம வளர்ச்சி தவறிலிருந்து அது மறுபடியும் சேக்ரெட் லேர்னிங் மூலமாக உங்களுடைய அந்த பரிணாம வளர்ச்சி அடைய உங்கள் ஆன்ம விரும்பியிருந்த அந்த விருப்பம் என்பது இங்கே நிறைவேறாது. புரியுதுங்களா? அதனால் இந்த உங்களுடைய இலக்குங்கிறது வந்து கடந்த காலத்தை பற்றி வருந்துவதல்ல, அதை ஒரு புதிதான கோணத்திலிருந்து பார்த்து ஒரு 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 ப்ராட் மைண்டட்னஸ்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து இவால்வ் ஆகிறதுக்கு தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ். புரியுதுங்களா? இப்போ உதாரணத்திற்கு உங்களுக்கு கடந்த காலத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவம் இருந்ததுன்னு வைங்களேன். நீங்கள் தீபாவளி ஆனால் ஒரு குழந்தை ஒரு பட்டு பாவாடையெல்லாம் போட்டோ இல்லை ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டோ நீங்கள் அந்த பட்டாசு வெடிக்கிற அந்த அனுபவங்கள் இப்போ நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றும் தேவையில்லை, உங்களுக்கு அந்த அனுபவம் என்பது கிடைக்கவில்லைன்னு சொல்லி நீங்கள் வந்து வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. அதை ரீக்ரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதே மாதிரி ஒரு பட்டாசு வாங்குங்க தீபாவளி அன்னைக்கு. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ பக்கத்து வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கோ வந்து அதை கிஃப்ட் பண்ணுங்க. அவங்களோட சேர்ந்து நீங்கள் பட்டாசு வெடிங்க, ஒரு தப்பும் கிடையாது. அவங்களுடைய கண்கள் எப்படி பிரகாசமாக இதாகுது அப்படின்னு பாருங்க, எப்படி அவங்க என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்களோட எனர்ஜியோட அலைன் பண்ணுங்க. அப்படி அலைன் பண்ணும்போது நீங்கள் எப்படி சின்ன வயசுல இருந்தீங்களோ அதே ஸ்டேட் ஆஃப் பீயிங் உங்களால் ரீக்ரியேட் பண்ண முடியும். இங்கே இருக்கிறதுல சீக்ரெட் என்னன்னா, நீங்கள் அந்த கடந்த காலத்தை மிஸ் பண்ணல, கடந்த காலத்தின் போது அனுபவித்த அந்த அந்த அகச்சூழலை மிஸ் பண்ணுறீங்க. புரியுதுங்களா? அவ்வளவுதான். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த கடந்த காலத்தினுடைய அனுபவம், அந்த அந்த அகச்சூழல்ங்கிறது வந்து அந்த கடந்த காலத்தில் லாக் ஆகிருக்கல, அது இப்போவும் நீங்கள் வந்து ரீஜென்ரேட் பண்ணிக்கலாம், ரீக்ரியேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களுக்கு ஒரு ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கணுங்கிற இன்டென்ஷன் செட் பண்ணிட்டு அதற்கு செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னு சொன்னால், அதற்குரிய செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த அனுபவத்தையும் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. புரியுதுங்களா? அதனால் வந்து நாம் சினிமாவில் பார்க்குற மாதிரி டைம் ட்ராவல் என்பது வந்து மனிதர்களுக்கு சாத்தியம் இல்லைனாலும் கூட இந்த பரிணாமத்தில், இந்த டைமென்ஷனில் உங்களுக்கு வந்து கடந்த காலத்தை மறு உருவாக்கம் செய்யும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் செய்யும் அந்த பொட்டென்ஷியல் அப்படிங்கிறதும் இருக்குது. அதை எப்படி பார்க்க வேண்டும், இன்னையிலிருந்து இப்போ ஒரு முதிர்ந்த மனிதனாக நான் அந்த கடந்த காலத்தை வந்து எப்படி பார்க்கணுங்கிற அந்த அந்த ஃப்ரீ will உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் ஒன்ஸ் நீங்கள் வந்து மரணம் அடைந்ததற்கு பிறகு ஒரு ஆன்மாவாக நீங்கள் வந்து இருக்கக்கூடிய முக்காலங்களும் it's all go existing, ஏற்கனவே இருக்குது, ஒன்றோடு ஒன்று பிணைந்து தான் இருக்கின்றது என்று பார்ப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்கன்ற ஒரு எல்லா ஞாபகமும் உங்களுக்கு வரும். அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் ஒரு மனுஷனாக வந்து இந்த கணத்தில் நிலை பெற்றுங்க, உற்சாகமாக இருங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க. கடந்த காலம் உங்களை வழி நடத்தட்டும், கடந்த காலம் உங்களுக்கு ஒரு போதனையை கொடுக்கட்டும், அறிவை கொடுக்கட்டும். அது உங்களை ட்ராப் பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கறதாக இருக்கட்டும். அது உங்களுக்கு வந்து என்னென்னா உங்களை புண்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? உங்களோட ஆன்மாவுக்கு நேரம் அப்படிங்கிறது வந்து ஒரு தடை கிடையாது. உங்கள் மனதிற்கு தான் அந்த நேரம் என்கின்ற தடை இருக்குது. புரியுதுங்களா? அதனால் வந்து ஒரு உயர்ந்த பார்வையிலிருந்து பார்க்கும்போது இது வந்து it is not about going back, it is about rising from the past. கடந்த காலத்துக்கு திரும்பச் செல்வதல்ல, கடந்த காலத்திலிருந்து மேலெழுவது, மேல் உயர்வது அப்படிங்கிறது தான் கருத்து. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு ஆழமான ஆன்மீக பார்வையுடன் வந்து ஒரு வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். Thank you very much.